ஒரே ஒரு கேள்விதான் மக்கள்கிட்ட, உங்ககிட்ட தான் ஒரே ஒரு கேள்வி ஒன்று கேட்டுறேன், அதுக்கு நீங்களே பதில் சொல்லுங்க. இப்போ அதிமுகவுடைய ஒரு கூட்டம் ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிரச்சாரம் ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கூட்டத்துக்குள்ள திமுகவுடைய கொடியை ஒருத்தன் இல்லை 2-3 பேர் தூக்கிட்டு வந்தாங்கன்னா அவனை நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கே தெரியும். அதாவது அதிமுக காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஆனா அந்த கூட்டத்துக்குள்ள எந்த கூட்டணியும் இல்லாத, இது வரைக்கும் எந்த கூட்டணியும் வைக்காத, இன்னும் சொல்ல போனா அதிமுகவை பற்றி, அதாவது இப்ப இருக்கிற அதிமுகவை பற்றி ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ற விஜயுடைய கட்சி கொடியை ஒருத்தன் தூக்கிட்டு வந்தான்னா உடனே அலைன்ஸ் பேசுறதுக்கு வந்திருக்கிறாங்க, விஜய் கூட்டணிக்கு தூது விடுறாரு, விஜய்க்கும் அதிமுகவுக்குமான கூட்டணி நடக்க போகுது, தாவேக்காவுக்கும் அதிமுகவுக்குமான கூட்டணி நடக்க போகுது அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அதிமுகவுடன் விஜய் கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னா அவர் டைரக்டா பேச போறாரு, இபிஎஸ்க்கு ஃபோன் பண்ணி பேச போறாரு. அதை விட்டுட்டு ஒரு தொண்டரை ஒருத்தரை வந்து அவரோட கூட்டத்தில் அனுப்பிச்சு கொடியை கொஞ்ச நேரம் காட்டுங்கப்பா, அப்படி காட்டின உடனே இபிஎஸ் முகத்துல சிரிப்பு இருந்ததுன்னா நம்ம கூட்டணி பேசுவோம், அப்படி இல்லைன்னா அவர் கோவப்பட்டாருன்னா பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்களாம். இல்லை, அதிமுகவுடைய ஒரு கூட்டத்துக்குள்ள ஒருத்தன் வந்து தவெக கொடியை பிடிச்சிட்டு வரான் அப்படின்னா நாங்கள் தாவேக்காவுக்கு தாண்டா சப்போர்ட் பண்ணுவோம், அதிமுக வேண்டாம் அப்படின்றத மாதிரி அதை காட்டுறதுக்கு தான் அவன் அந்த கொடியை பிடிச்சிட்டு வரான். அதாவது ஒரு திமுக காரன் ஒரு அதிமுக கூட்டத்துக்குள்ள கொடி பிடிச்சான்னா என்ன எண்ணத்துடன் அவன் வரானோ அதே எண்ணத்துடன் தான் ஒரு தாவேக்கா காரனும் அந்த கொடியை பிடிச்சிட்டு வந்திருக்கிறான். இதை வந்து பயங்கர பாசிட்டிவா நம்ம இபிஎஸ் பேசுறது, பாரு கூட்டணிக்கு தூது விடுறாங்க பாரு, கூட்டணி நடக்க போகுது பாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசுறது உண்மையிலே காமெடியா இல்லை. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, அதிமுகவின் அந்த கூட்டத்துக்குள்ள தவெகவின் கொடியை பிடித்தது உண்மையிலேயே தாவேகா காரன் தானா இல்லை அதிமுக செட் பண்ண ஆளுங்களா? நீங்களே சொல்லுங்க.